Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு ஜன்னல், கதவு இது எல்லாத்தையுமே சட்டுன்னு ஒரே நிமிஷத்தில் நம்ம பளபளக்க வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய, நம்முடைய நேரத்தை ரொம்பவே மிச்சம் பண்ணக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். நமக்கு கிச்சனில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கிச்சன் டிப்ஸ், நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான டிப்ஸும் பார்க்கலாங்க. இப்போ நான் ஒரு பேக்கெட்டுக்கு பெருஞ்சீரகம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதில் எந்த விதமான பிராண்ட் நேமும் கிடையாதுங்க. இதே மாதிரி சில டைமில் நம்ம கடுகு, வெந்தயம் இந்த மாதிரி பொருட்களை வாங்கும்போது கூட மளிகை சாமானில் பெயர் எதுவும் இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பெருஞ்சீரக பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய அந்த பெருஞ்சீரகத்தை ஃபுல்லாகவே நான் இதில் கொட்டிட்டேன். நம்ம கிச்சனில் பெருஞ்சீரகம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக நாம் இதை தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை நம்ம சோம்பு அப்படின்னு கூட சொல்லுவோம். இப்போ இந்த பெருஞ்சீரகத்தை ஃபுல்லாகவே இதில் கொட்டினதுக்கப்புறமா இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி தான் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பெருஞ்சீரகத்தை பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா நார்மலாக முன்னாடியெல்லாம் வாங்கக்கூடிய அந்த பெருஞ்சீரகம் மாதிரியே இல்லை. இப்போ பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப பச்சையாக இருந்தது. அதனால தான் நான் பார்த்திங்கன்னா இந்த தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சு பார்த்தேன். ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. இந்த மாதிரி மளிகை பொருட்களில் கூட இந்த அளவுக்கு கலர் சேர்ப்பாங்களா அப்படின்னு, இது கலர் தானா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு கூட ஒன்று பண்ணியிருந்தேன். அதுவுமே பார்த்திங்கன்னா காட்டி கொடுத்துச்சு. கண்டிப்பாக இதில் ஃபுட் கலர் தான் சேர்த்துருக்குறாங்க அப்படின்னு. எந்த அளவுக்கு சேர்த்துருந்தா இந்த அளவு கலர் வந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கவே முடியல. இப்போ பார்த்திங்கன்னா இது முதல் தண்ணி தான். முதல் தண்ணியில் கழுவும்போதே பார்த்திங்கன்னா நல்ல பச்சையாக வந்திருக்குது. இது டம்ளரில் நம்ம எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அது எந்த அளவுக்கு பச்சை நிறத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுது. இப்போது முதல் தடவை கழுவிட்டு ரெண்டாவது தடவையும் நான் இதே மாதிரி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கழுவி இந்த மாதிரி கையிலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். ரெண்டாவது நம்ம வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு எவ்வளோ கலர் வருதுன்னு பாருங்கள். கொஞ்சம் கம்மியாக வருது. முதல்ல நம்ம கழுவி எடுக்கும்போது ரொம்ப டார்க் க்ரீனாக இருந்தது, இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதே மாதிரி மூணாவது தடவை நம்ம கழுவி எடுத்தால் கூட அதை விட கொஞ்சம் கம்மியாக வந்தது. இதே பெருஞ்சீரகத்தை நான் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 டைம் கழுவி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா தான் இந்த பச்சை நிறமே போயிடுச்சு. கொஞ்சம் நல்லா தெளிவு நிறத்தில் வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் போட்டுட்டேன். நாம் இதை வெயிலில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி கழுவுனதுக்கப்புறமா உள்ளேயே ஃபேன் காற்றுல போட்டு ஒரு 2 மணி நேரம் இந்த மாதிரி போட்டு வச்சாவே நல்லா காஞ்சு வந்துடுங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இதில் வந்து கலர் பவுடர் தான் சேர்த்துருக்குறாங்களா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக இந்த தண்ணியை அப்படியே வச்சுருந்தேன். இது பார்த்திங்கன்னா செகண்ட் டைம் கழுவுன தண்ணி தான். அதுலேயே இந்த அளவுக்கு பவுடர் அடியில் தேங்கி இருக்குது பாருங்கள். அந்த பவுடர் மட்டும் நமக்கு தனியாக தெரியும். அந்த பாத்திரத்தில் பவுடர் தனியாகவே ஒட்டிகிட்டு இருந்தது.
வீட்டில் மளிகை சாமான் வாங்கும்போது இந்த மாதிரி ஏதாவது கலர் பவுடர் சேர்த்துருக்காங்களான்னு செக் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுலையே இந்த மாதிரி நல்லா ஆற வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா கலர் ஃபுல்லாக போகும். சோப்புங்கிறது நம்ம அடிக்கடியில் தினமுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மளிகை பொருள். கண்டிப்பாக இதை செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நான் இப்போ வந்து ஒரு முட்டைக்கோஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த முட்டைக்கோஸை பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். எப்போவுமே நம்ம முட்டைக்கோஸ் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கத்திலேயோ இல்லை சாப்பர்லேயோ கட் பண்ணி எடுப்போம். அந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக வரும். ஆனால் வந்து பீலர் வச்சு இந்த மாதிரி நம்ம பீல் பண்ணி எடுத்தோம்னா இது நமக்கு ஒரு நூடுல்ஸ் மாதிரி நல்லாவே சோப்பாகி கிடைக்கும் பாருங்கள். வீட்டில் சாதாரணமாக நம்ம காயோட தோலை சீவுறதுக்கும் ஃப்ரூட்ஸோட தோல்களை சீவுறதுக்கும் யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த பீலர். இந்த பீலர் வச்சு இந்த மாதிரி பீல் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக காய் நல்ல சோப்பாய் கிடைக்கும். பார்க்குறதுக்கு நீள நீளமாக இருக்கும். இதை நம்ம பொரியல் பண்ணுறது ரொம்ப ஈஸி. சீக்கிரமாக வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா பார்க்கும்போது நல்ல நூடுல்ஸ் மாதிரியே இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஒரு பக்கெட் எடுத்துக்கலாம். இதில் அரை மூடி அளவுக்கு நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய லிக்யூட் இருக்கு இல்லைங்களா, அதில் அரை மூடி சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு லைசால் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட லிக்யூட் இல்லை அப்படின்னா நீங்கள் துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் 1லேருந்து 2 ஸ்பூனுக்கு கூட சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போது அரை மூடி அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். கடைசியாக நம்ம முக்கியமாக சேர்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா வினிகர். வினிகர் இருந்தால் சேர்த்துக்கலாம். வினிகர் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2லேருந்து 3 மூடி அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட வினிகர் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை சேர்க்காம டெட்டால் சேர்த்துக்கலாம் இதுக்கு பதிலாக. இப்போது இந்த பக்கெட் நிரம்புற அளவுக்கு ஓரளவுக்கு நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கப்பு வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நாம் இதில் ஆசிட் வகையான லைசால் சேர்த்துக்கிறதால தண்ணி எதுவும் நம்ம கையில் படாத மாதிரி ஜக்கு வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது நம்ம வீட்டு ஜன்னல்களை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நெட்டெல்லாம் நம்ம போட்டு வச்சுருப்போம். எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நெட்டுமே நான் இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரே ஒரு நெட்டு மட்டும்தான் நான் வந்து கீழே எடுத்து போட்டிருக்கிறேன். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் 2-3 ஜக்கு எடுத்து இந்த மாதிரி அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விட்டால் போதும். இப்போது அதுக்கு மேலே இன்னொரு நெட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். மஸ்கிட்டோ நெட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மஸ்கிட்டோ நெட்டு தான். இப்படி நம்ம வீட்டில் நெட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு 4-5 மஸ்கிட்டோ நெட்டு கூட யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி ஒரேடியாகவே செஞ்சுக்கலாம். ரெண்டாவது நெட்டு போட்டுட்டு இந்த மாதிரி அதுக்கு மேலே ஒரு 2-3 ஜக்கு தண்ணி எடுத்து ஊற்றி விட்டாச்சு. இதே மாதிரி நம்ம 3-4 மஸ்கிட்டோ நெட்டு கூட மேலே மேலே போட்டு தண்ணி ஊற்றி விட்டால் போதும். இப்போது நமக்கு தேவைப்படுறது ஒரு தென்னந்துடைப்பம் தான். ஒரு தென்னந்துடைப்பை இந்த மாதிரி தண்ணியில் முதல்ல நல்லா நனைச்சிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி லைட்டாக ஸ்க்ரப்பிங் மாதிரி பண்ணி கொடுத்துக்கணும். நம்ம கையிலேயே ஸ்க்ரப்பிங் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தென்னந்துடைப்பத்தை வச்சு லைட்டாக கீறுற மாதிரி இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி கொடுத்தோம்னா மேலே இருக்கக்கூடிய ஒட்டிகிட்டு இருக்கக்கூடிய அந்த அழுக்கு எல்லாமே போயிடும். அதுக்கப்புறமா மேலே இந்த மாதிரி தண்ணி ஊற்றி விட்டுக்கலாம். இப்படி பண்ணும்போதே பார்த்திங்கன்னா எவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள்.
அதே மாதிரி மஸ்கிட்டோ நெட்டை வந்து நம்ம க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா இதில் பல்லி முட்டை, கரப்பான் பூச்சி முட்டை இது எல்லாமே அதிலே தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். இந்த தண்ணியை அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்ல தண்ணி ஊற்றி இதை அப்படியே நம்ம கழுவி எடுத்து பார்த்தோன்னா அவ்வளோ அழுக்குகள் வரும் நமக்கு. உங்கள் வீட்டில் நீங்கள் மஸ்கிட்டோ நெட்டு யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். மஸ்கிட்டோ நெட்டும் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியை நம்ம ஓரளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துருக்குறேங்க. இதை நம்ம ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கூட கொதிக்க வைக்கலாம். முதல்ல இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். அப்போ தான் இந்த கலர் நல்லா இறங்கும். இந்த அளவுக்கு நல்லா இறங்குனதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் கீழே தூக்கி வச்சுட்டேன். தண்ணி நமக்கு ஓரளவுக்கு நல்லா ஆறி போயிருக்குது. லைட்டாக வெத வெதப்பான ஒரு சூட்டோடு இருக்குது. இந்த தண்ணியை நம்ம ஒரு டம்ளர்லேயோ அல்லது இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துலேயோ வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் இதில் இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா கற்பூரம் தாங்க. நார்மலாக இந்த மாதிரி கடைகளில் நமக்கு கற்பூரம் கிடைக்கும். இந்த கற்பூரத்தில் ஒன்றே ஒன்று எடுத்து இந்த மாதிரி கையிலேயே இந்த மாதிரி நுணுக்கி போட்டால் போதுங்க. ஒரு கற்பூரம் தான் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம மூணாவதாக இதில் இன்னொரு முக்கியமான பொருள் சேர்த்துக்க போகிறோம். அது என்னென்னா எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. சப்போஸ் உங்கள்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது எண்ணெய் சேர்த்துக்கலாம். லைட்டான வெத வெதப்பான சூட்டோட இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது ஒரு காட்டன் துணி தான். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை இந்த மாதிரி நல்லா மடித்து எடுத்துக்கலாங்க. நல்லா மெத்து மெத்து இருக்கிற மாதிரி ஒரு துணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த தண்ணியில் நல்லா முக்கி எடுத்துகிட்டு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கதவு ஜன்னல்களில் இந்த மாதிரி லைட்டாக தொடச்சி பாருங்கள். ஜன்னல் அந்த கதவும் சரி ரொம்ப பளிச்சுன்னு மாறிடும். அதே மாதிரி அதில் ஒட்டிகிட்டு இருக்கக்கூடிய அந்த அழுக்குகளும் இந்த துணியிலே வந்துடும். அதனால் ஒரு முறை தொடச்சிட்டு மறுபடியும் நல்லா கழுவிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம முக்கியமாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். அந்த தண்ணியில் முக்கிட்டு நம்ம இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் என்னாகும் அப்படின்னா நல்லா வார்னிஷ் பண்ண ஒரு லுக்கு கிடைக்கும் இந்த கதவுகளுக்கு. இதே மாதிரி நம்ம வீட்டில் ஃப்ரண்ட் டோரில் நிறைய டிசைன் வச்சு நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னா நம்ம பார்க்கும்போது நிறைய தூசி அடைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த கதவுகளை கூட இந்த லிக்யூடை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். செம்மையான ஒரு லுக்கு கிடைக்கும். இப்போ புதுசாக வாங்கின கதவு மாதிரியே இருக்குங்க. இதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கபோர்டு, ஜன்னல் இந்த மாதிரி இடங்களை கூட நம்ம இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே இட்லி செய்கிறதுக்கு முன்னாடி மாவு எடுத்து ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா? அது எடுத்த உடனேயே நம்ம வந்து உடனடியாக இட்லி போடும்போது என்னாகும் அப்படின்னா இட்லி ஒரு மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரியும் சில டைமில் இட்லி கல் மாதிரி கூட இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இட்லி வைக்கிறதுக்கு நம்ம சூடு பண்ணுற அந்த தண்ணியிலேயே நம்ம எவ்வளவு மாவு எடுத்து இட்லி போடுறோமோ அந்த மாவை அப்படியே தூக்கி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கணும்.
கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இட்லி போட்டு பாருங்கள், இட்லி செம்மையாக வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நான் இப்போ கொஞ்சமாக துளசி இலைகளை கிள்ளி எடுத்து வச்சுருக்கிறேன். இதோட காம்புகளையும் நம்ம தூர போட வேண்டாம். அதோட காம்புகளையும் இந்த மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கிறாங்க. துளசி இலைகளை நல்லா கழுவி எடுத்துக்கணும். அதில் ஏற்கனவே பூச்சிகளெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி போட்டாச்சு. இப்போது 2 பீஸுக்கு இஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் அதோட தோலை சீவிட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. அடுத்ததாக இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறாங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதோட ஜூஸை மட்டும் இந்த மாதிரி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு கிடச்சிருக்குது பாருங்கள். நம்ம ஜூஸ் வடிகட்டும் போதே கொஞ்சம் நமக்கு பச்சை கலராக கிடைக்கும். இந்த ஜூஸை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இது நம்ம பார்த்திங்கன்னா சித்தரத்தை அப்படின்னு சொல்லுவோம். எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கும் இந்த சித்தரத்தை. பார்க்குறதுக்கு நல்ல கெட்டியான வேறு மாதிரியே இருக்கும். நல்லா காஞ்சு போனதாக இருக்கும். காஞ்சு போன இந்த சித்திரத்தையை ஒரு கல் வச்சோ அல்லது ஒரு கட்டை வச்சோ இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் சீனி போட்டுட்டு நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த சித்திரத்தையை இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம், அல்லது 2-3 ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இப்போது இதை நல்லா இந்த மாதிரி பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துடணும். சித்திரத்தை பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். அதனால் நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி நல்லா பவுடராகவே கிடைக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துருக்கக்கூடிய இந்த பவுடரை இந்த பாத்திரத்தில் இந்த மாதிரி கொட்டி எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம ஜூஸ் வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியையும் இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இது செய்யும்போது அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பாத்திரத்தை அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சுட்டு கிளற வேண்டியதான். நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி இதில் இனிப்பு சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கம்மியாக தான் இனிப்பு சேர்த்துருக்கிறேன். இதை நம்ம இப்போது அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சு கிளற வேண்டியதான். கொஞ்ச நேரம் கிளற ஆரம்பிக்கும் போதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக கெட்டியாக ஆரம்பிக்கும். கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சமாக எடுத்து போட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா உருண்டு வரும் பாருங்கள். அந்த டைமில் நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். இந்த பிளேட்டில் கொஞ்சம் எண்ணெயோ அல்லது நெய்யோ அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி மேலே ஊற்றி விட்டுக்கலாம். ஒரு காயின் ஷேப்பில் ஊற்றி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தட்டு ஃபுல்லாக நான் ஊற்றி விட்டுருக்கிறேன். இந்த மாதிரி 2-3 தட்டில் கூட நம்ம ஊற்றி விட்டுக்கலாங்க. இது எதுக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னா, நம்ம குழந்தைங்களுக்கு வெயில் காலமாக இருந்தால் கூட சில டைமில் அதிகமான இருமல் பிரச்சனை இருக்கும். நம்ம இருமல் வந்த உடனேயே நம்ம பேராசிட்டமால் தான் எடுத்து கொடுப்போம். இது 2 மணி நேரத்துலேயே இந்த மாதிரி நல்லா காஞ்சி வந்துடும். பார்க்குறதுக்கு மிட்டாய் மாதிரியே இருக்கும். டெய்லி நம்ம குழந்தைங்களுக்கு ஒன்று எடுத்து கொடுத்தாவே நெஞ்சில் சளி கட்டாமல் இருக்கும். இருமல் பிரச்சனை ஏற்கனவே இருந்தால் கூட சட்டுன்னு 5 நிமிஷத்தில் அந்த இருமலே நின்று போயிடும். தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு இதுக்கெல்லாம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இது சாப்பிட்டுக்கலாங்க. இதை நாம இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 3 மாதம் வரைக்கும் இது கெட்டு போகாது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் சொல்லிக்கக்கூடிய ஏதாவது டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.